ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் 2வது அதிகாரம் 30வது வசனம். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய கர்த்தர் இந்த உலகத்திற்கு வந்த ஒரு நோக்கம் புறஜாதிகளுக்கு அவர் ஒளியாக வந்திருக்கிறார். சிமியோன் என்னும் ஒரு மனுஷன் தேவாலயத்திலே கர்த்தருக்காக அவன் காத்து கொண்டிருக்கும் பொழுது அவன் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலிலே, அவன் கர்த்தரை புகழ்ந்து சொல்லுகிற ஒரு வார்த்தையிலே அவன் சொல்லுகிறான், அவர் புறஜாதிகளுக்கு ஒளியாக இருக்கிறார் என்று சொல்லி. ஆம், அவர் எல்லோருக்கும் தேவனாய் இருக்கிறார். தேவஜனமே, நமக்கு ஒரு பிரகாசிக்கிற ஒரு ஒளியாக, நம்மை பிரகாசம் பண்ண வைக்கிற ஒரு ஒளியாகத்தான் கர்த்தர் இந்த உலகத்திலே வந்தார். ஆம், இருளில் இருக்கிற நாம், இதோ வியாதியிலே கிடக்கிற நம்மை, போராட்டத்தின் மத்தியிலும் சூழ்நிலை எதிர்மறையாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே சாபமாய் இருக்கிற நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக தான் கர்த்தர் இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் எப்படி வந்தார் என்று சொன்னால் ஒளியாக வந்தார். சகேயுவை உலகம் பார்த்தது அவன் துன்மார்க்கன் என்று சொல்லி, ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கோ அவன் நீதிமானாக காணப்பட்டான். ஆம், அவனை கர்த்தர் ஒளியாக மாற்றினதை நாம் பார்க்கிறோம். சமாரியா ஸ்திரீ இதோ உலகத்திற்கு விபச்சாரியாக தெரிந்தாள், ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கோ அவள் சுவிசேஷகியாக தெரிந்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்னும் நாம் வேதத்திலே அநேக காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். புற ஜாதிகளுக்கு அவர் ஒளியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பட்சத்தில் அவருடைய பிள்ளைகளாகும்படியாக கூட நமக்கு அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாக மாற்றுகிற தேவன் என்று சொல்லி விசுவாசியுங்கள். நம்முடைய இருளை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் செய்கிற பொருத்தனைகளினாலேயோ, நான் செய்கிற எல்லா ஜெபங்களினாலும், நான் செய்கிற பரிகாரங்களினாலும் என் இருளை வெளிச்சமாக்க முடியும், என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை மாற்ற முடியும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் அதை இந்த நாளிலே மாற்றிக்கொள்ளுங்கள். நம்மை பிரகாசிக்கிறவர், நம்மை விளக்காக வெளிச்சமாக மாற்றுகிறவர், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை மாற்றி போடுகிறவர் நம்மை படைத்தவராகிய தேவன். எனவே தேவ ஜனமே, சிந்தனையிலே கர்த்தர் என்னை இருளாக வைத்திருக்க மாட்டார், கர்த்தர் என்னை இந்த நிலையிலே வைத்திருக்கிற மாட்டார், என்னை பிரகாசிக்க பண்ணுவார், என்னை ஒளியாக மாற்றுவார். இதோ ஒரு ஒளி இருக்கிற இடத்திலே, ஒரு டியூப்லைட் இருக்கிற இடத்திலே எப்படி இருள் இல்லையோ அதே போல கர்த்தர் உங்களை ஒளியாக மாற்றுவார் என்று சொல்லி, என்னை ஒளியாக மாற்றுவதற்காகத்தான் கர்த்தர் இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி நீங்கள் விசுவசிக்கிற பொழுது, நீங்கள் சிந்திக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் மாறி போகும். பெரிய அற்புதத்தை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அன்றைக்கு நீர் சிமியோனுக்கு கொடுத்த ஒரு வெளிப்பாட்டின் மூலமாக புறஜாதிகளுக்கு ஒளியாக ஆண்டவரே நீர் வந்தீர் என்று சொல்லி அவர் வாயை திறந்து உம்முடைய நாமத்தை போற்றி புகழ்ந்தாரே. அதே போல ராஜா, நாங்களும் இந்த அதிகாலை நேரத்திலே உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா இருளையும் மாற்றி எங்களை பிரகாசிக்கிற ஒரு ஒளியாகவே வைத்து, எங்களுடைய பிரயாசம் அல்ல தகப்பனே, உம்முடைய ஆண்டவரே நித்தியத்தினாலே உம்முடைய கிருபையினாலே எங்களுடைய இருளை எல்லாம் நீர் வெளிச்சமாக மாற்றுவீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.